வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து நேற்று கரூரில் நடந்த நாற்பத்தி ஒரு பேரோட மரண செய்தி வந்து நாட்டே குலுக்கிச்சு, எல்லாரும் மனசையும் உலுக்கிச்சு. அந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். உண்மையிலே இது ஒரு விபத்தாக நடந்ததா அல்லது திட்டமிட்ட சதியாங்கிறது பல்வேறு தரப்புலேருந்தும் வாக்குவாதமாக விவாதமாக நடந்துகிட்ருக்கு. இதை தான் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் விளக்கி சொல்ல போகிறோம். இது உண்மையிலே சதியா அல்லது உண்மையிலே இது வந்து ஒரு விபத்தாக நடந்ததா, இந்த நடக்கிறதுக்கு காரணம் என்ன, இதில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு, என்னென்னலாம் நடந்துச்சு, இதில் வந்து இதை தடுத்துருக்கலாமா அல்லது உண்மையிலே நடந்ததுக்கான காரணம் என்ன, அரசியல் சதி உண்டாங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க நமக்கு கண்டிப்பாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம புதுசாக தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் நமக்கு அரசியல் செய்திகள் பற்றி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு எல்லா இடத்துலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா விவாதங்களையும் பார்த்துக்கிட்டு எல்லா வீடியோக்களும் பார்த்துட்டு தான் இந்த கருத்தை நான் தெரிவிக்கிறேன்.
இருக்கிறதுலே நெருக்கடியான இடத்த தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ வேண்டும் என்று.
முதல்ல இதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, இந்த இடம், அதாவது செலக்ட் பண்ண இடம் வந்து வேலுச்சாமிபுரம், கரூரில் வேலுச்சாமிபுரங்கிற ஒரு இடத்துல தான் இந்த கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டம் நடந்த ஒரு பகுதி வந்து ரொம்ப ஒரு குறுகியலான பகுதி. இதுதான் மெயின் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னே வந்து விஜய் சார்பில் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்த செலக்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. லைட் ஹவுஸு ரவுண்டானா, அப்புறம் ஒரு மார்க்கெட்டுன்ட்டு கேட்டிருக்காங்க. அந்த ரவுண்ட் லைட் ஹவுஸ் ரவுண்டானால கொடுத்து இருந்தால் இந்த விபத்துகள் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லைட் ஹவுஸ் ரவுண்டானாங்கிறது ஒரு ஒரு நடு ரோடு, ரோட்டை சுற்றி ஒரு அஞ்சு ஆறு ரோடு வந்து பிரிஞ்சு வெவ்வேறு இடத்துக்கு பிரிஞ்சு போக வேண்டிய ஒரு ஏரியாவாக இருக்குது.
நிற்கும் நிற்பாங்களோ அந்த இடமா பார்த்து.
அந்த இடத்துல கொடுத்தா இந்த மாதிரி தள்ளு முள் இந்த மாதிரி நெருக்கடிகள் வந்தால் அதில் வந்து மக்கள் அதில் நவுண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் தரப்பில் இந்த இடத்த நீங்கள் ஏன் பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறது வந்து இதில் வந்து ஒரு பெட்ரோல் பம்பு இருக்குது, அதனால் ஒரு கூட்டம் நிறையாச்சும் அந்த பெட்ரோல் பம்புல ஒரு பாதிப்பும் இருக்குது. அதேமாதிரி ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு, இந்த ஆற்றுக்கு மேலே ஒரு பாலம் இருக்குது, இந்த பாலத்து மேலே இருந்து கீழே குதித்து ஒரு விபத்துலேருந்து கீழே குதித்து நிறையா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது, அதனால் நாங்கள் அந்த இடத்த கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது அதிமுகவோட ஒரு கூட்டம் இந்த இடத்துல தான் நடந்துச்சு, இந்த வேலுச்சாமிபுரத்தில், அதனால் நாங்கள் அந்த அதிமுக கொடுத்தோம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனால் நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த இடத்துல எந்த இதில் தவறு நடந்துச்சு, எந்த விதத்தில் இது சாத்தியம் அப்படின்னு நமக்கு தெரியல. முதல்ல இது வந்து மொதல் மெயின் காரணம் வந்து இது வந்து ஒரு செகண்ட் பார்ட்டு. முதல்ல வந்து அவர் வந்து கரூரில் வந்து காலையில் ஒரு ஸ்பாட்டில் பேசுகிற மாதிரியும் இந்த இடத்துல வந்து இந்த வேலுச்சாமிபுரத்தில் மதியம் ரெண்டு மணிக்கு பேசுகிற மாதிரி தான் திட்டமிட்டிருக்கப்பட்டிருக்கு. அதனாலவே என்னவோ என்னென்னு தெரியல, ரெண்டு மணிக்கு நம்மளுடைய விஜய் வந்துடுவார், அவரை பார்த்துடலாம் அப்படின்ட்டு குறைஞ்சது பன்னெண்டு மணிலேருந்து இங்கே கூட்டம் கூட ஆரம்பிச்சிட்டு. இதுதான் மெயின் காரணம். இந்த பன்னெண்டு மணிக்கு கூட்டம் ஆரம்பித்ததுனால தான் என்னாச்சு அப்படின்னா, அவர் இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவார், இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுவார், இன்னும் மூணு மணி நேரத்தில் வந்துடுவார் அப்படின்ட்டு சாப்பாடு, உணவு, தண்ணி இல்லாமல் விஜயை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் நிறைய பப்ளிக்கு கூடியிருக்காங்க. இதுதான் மெயின் காரணமாக சொல்லப்படுது. லேட்டு, அவர் வந்து லேட்டானதுக்கு காரணம், அதாவது ரெண்டு மணிக்கு வந்துடுவாங்கிறவர் அவர் வந்து சேர்ந்த டைம் வந்து இரவு ஏழு மணி. வித்தியாசத்தை நீங்கள் நீங்களே கண்டிப்பாக பாருங்கள். ஏழு மணிக்கும் ரெண்டு மணிக்கும் எவ்வளோ வித்தியாசம்? குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் வித்தியாசம். இந்த அஞ்சு மணி நேரம் வித்தியாசத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இடத்த விட்டு போனால் நம்ம திரும்ப வந்து உள்ளே வர முடியாது, இந்த இடத்த விட்டு போனால் நம்ம விஜயை பார்க்க முடியாதுங்கிறதுனாலவே என்ன வேணால் பன்னெண்டு மணிலேருந்தே பப்ளிக்கு அதில் காத்திருக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஒரு இடம் நல்லா குறுகிய இடம், நல்ல விஸ்தாரமான இடம்னா கூட இருந்தால் கூட பரவாயில்லாமல் இருந்திருக்கும்.
என்ன நாங்க பெருசா கேட்டுட்டோம்?
ஆனால் இது வந்து ரொம்ப குறுகியலான இடம். ஒரு ஒரு ரோடு ஒரு ரோடு ரெண்டு சைட்லும் ஆள் நிற்கலாம், அவ்வளோதான். கொஞ்சம் வளர்த்தியான ரோடு, ரெண்டு சைடும் ஆள் இருக்கு. இதுதான் பிரச்சனையாகவே இதில் இருந்திருக்கு. விஜய் தாமதமாக வந்ததுனால தான் இதில் மெயின் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது என்னென்னா, இதில் என்ன ஒரு அரசியல் சதியும் இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கோணத்துலேயும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக இதில் அதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி வந்து அரை மணி நேரத்தில் மருத்துவமனைக்கு எப்படி போனார் அப்படின்ட்டு தாவே கவினரும் கேட்காங்க, விஜய் கட்சியினரும் கேட்காங்க. ரெண்டாவது ஒரு சில அரசியல் எதிர்பார்ப்பாளர்களும் திமுக எதிர்ப்பாளர்களும் சொல்கிறாங்க. அன்பில் மகேஷ் கதறி கதறி அழு அழுறது, ரெண்டு அமைச்சர்களும் கதறி கதறி அழுறது எங்களுக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்து அப்படின்னு விஜய் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. இந்த இந்த ரெண்டு சம்பவம், இந்த இவர் இங்கே அழுகிறது, இந்த ரெண்டு அமைச்சர்களும் அழுகிறது சோசியல் மீடியாவில் வைரல் ஆனாலும் மக்கள் மத்தியில் அது வந்து ஒரு எரிச்சலை உண்டாக்குங்கிறதுக்கு ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏன் இதில் வந்து திமுகவோட சதியாக இருக்குமோ அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கூட்டம் நடக்க ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னே தினமலர் பேப்பரில் டேக் டைவர்சன் திட்டத்தை வந்து நம்மளை வந்து செந்தில் பாலாஜி வச்சிருக்காரு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஆனால் ஆமாங்க, அது வந்திருக்கு. அதனால் என்னென்னா, இந்த டேக் டைவர்சன் திட்டத்துக்காக இவங்க எதுவும் அரசியல் சதி பண்ணி இந்த நாற்பத்தோரு உயிர்களை பழி வாரதுக்கு எதுவும் காரணமானாங்கிறாங்கிறது தெரியல, நமக்கு இது நம்பிக்கையாக தெரியல. ஆனால் இந்த டேக் டைவர்சன் திட்டத்தின் மூலமாக எதுவும் சதி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி என்னென்னா, நிறைய வாகனங்கள் விஜயோட வாகனத்தை பின்தொடர்ந்து வந்தனால இந்த கூட்டம் வந்திருக்கு. இந்த கூட்டம் வந்ததுனால ஒரு அழுத்தம், அதாவது ஏற்கனவே விஜயை பார்க்குறதுக்கான கட்டுக்கடங்காத கூட்டம், அது கூட விஜய் உள்ள என்ட்ரி ஆன உடனே வண்டி, அவரோட வண்டி, அது பின்ன வந்து ஒரு ஏழு எட்டு வண்டி வரும்போது கூட்டம் வந்து அப்படியே அந்த டைட்டாக இருக்க கூட்டத்தில் உள்ள புகுந்தா எப்படி மக்கள்லாம் நெரிசல் இந்த ஒரு மூச்சு முட்டு வருமோ அந்த மாதிரி மூச்சு முட்டி வந்தனாலே அப்போவே வண்டி விஜய் வந்த உடனே நிறைய பேர் கீழே விழுந்து மயங்கி மூச்சு திணறல விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வருது. அடுத்து இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கட்டுக்கடங்காத கூட்டம், அதனால் கரண்ட்டு கட் ஆகிட்டு, அதாவது கரண்ட்டு எப்படி கட்டாச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த விஜய் கட்சியினர் வச்சிருந்த அந்த பேனர்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பேனர்கள்லாம் வந்து ரோடு சைடில் வச்சுருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் அந்த பேனர்லாம் தெரியும், லைட்டு வச்சுருக்கான அந்த ஃபோக்கஸ் லைட்லாம் பேனரில் வச்சு வர்றதுக்கான அந்த ஃபோக்கஸ் லைட்டை வச்சுருக்காங்க. அந்த அதுக்கான வச்சிருந்த இடத்துல அந்த லைட்டுகள் வசதிக்காக உள்ள ஒன்று இடத்துல உள்ள அந்த ஜென்ரேட்டர் இருக்கு இல்லையா, அந்த ஜென்ரேட்டர் அந்த ஜென்ரேட்டர் ரூமில் வந்து அதீதமான கூட்டத்தினால அந்த ஜின் ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளெல்லாம் உள்ளே போய் ஒயர்கையெல்லாம் பிஞ்சு எடுத்து பிச்சு எடுத்து ஜென்ரேட்டர் கட் ஆகிட்டு அதனால் இருட்டு ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாப்புல. அந்த இருட்டுனாலவே விஜய் பார்க்க வரும்போது, அதாவது விஜய் மக்களை சந்திக்க வரும்போது வந்து ஃபுல் இருட்டில் தான் அவர் வந்திருக்காரு. ஏன்னா ஜென்ரேட்டர் ரூம்பு ஃபுல்லாக ஃபுல்லாகவே இருட்டாயிட்டு, அதனால் ரிப்பேர் ஆகிட்டு, அதனால் இருட்டாயிட்டு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ஆம்புலன்ஸுகள் அதிகப்படியான ஆம்புலன்ஸுக்கு உள்ளே வர்றதும் ஒரு அரசியல் சதியாக அல்லது உண்மையிலே சம்பவம் நடந்திருக்கு, உண்மையிலே பிரச்சனை நடந்திருக்கு, அதனால் அந்த அந்த இதெல்லாம் வந்துச்சாங்கிறது அவங்களுக்குள்ளே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒட்டுமொத்தத்தில் என்ன அப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ளே பத்து பேர் தான் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் பத்து பேர் தான் அதில் இருக்க முடியும். ஏற்கனவே பன்னெண்டு பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிற ஸ்டேஜில் விஜய் உள்ளே வராரு. விஜய் உள்ளே வந்து அவரு கூட சேர்ந்து ஒரு திரும்ப ஒரு பன்னெண்டு பேர் வராங்க. அப்போ பத்து பேர் இருக்க வீட்டில் இருபத்தி நாலு பேர் இருந்தால் என்ன நிலைமை வருமோ, என்ன சுச்சுவேஷன் வருமோ, அதுதான் நடந்திருக்கு. அதுதான் விபத்திற்கான காரணமாக இருந்திருக்கு. ஒரு விபத்து நடந்த உடனே அது வந்து அங்கே உள்ள பாதி பேருக்கு தெரியல. ஏன்னா இது விஜய் பேசிகிட்டு இருக்கும்போதே நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாதி பேருக்கு அது என்னன்னே தெரியல, அது சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னாலும் இது வந்து ஒரு நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. இதில் அரசியல் சதி இருக்கா, உண்மையிலே இது விபத்து தானே அப்படிங்கிறது நிறைய விவாதங்கள் நடந்து.